It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம நினச்சோம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா cook with Comali season ஃபைவோட இன்னைக்கு சாட்டர்டே எபிசோடில் ஒரு செக்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிக் பாஸை வந்து அப்படியே வந்து என்னடா இது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கேன்னு நினச்சிட்டு இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளை யோசிக்க வச்சது. ஸோ ஒரு பஞ்சாயத்தே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அதில் நடந்தது பார்க்க முடிஞ்சுது. ஏகப்பட்ட பேர் வந்து ரியலாகவே வந்து கோவப்பட்டதையும் வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அது என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சாட்டர்டே குக்கிங் வந்து நடந்தது. அட்வான்டேஜ் டாஸ்க் தான் வந்து எப்பயும் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த அட்வான்டேஜ் டாஸ்கில் வந்து இன்றைக்கி வின் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா Sujitha வந்து வின் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த அட்வான்டேஜ் டாஸ்கில் வின் பண்ண Sujitha அண்ட் புகழ் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு அட்வான்டேஜ் கொடுக்கப்படுது. என்ன அப்படின்னா Sujitha வந்து தன்னோட கூட இருக்கிற புகழை வந்து மாற்றிக்கலாம், இல்லைனா வந்து மற்ற கோமாளிகளை வந்து ஸ்வாப் பண்ணி விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படுது. ஸோ இந்த ஒரு ஆப்ஷன் கொடுத்த உடனே அவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து புகழ் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா Priyanka Kuraishi யை வந்து நம்ம மாற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாரு. ஏன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா Priyanka கிட்டே இருக்கிற Kuraishi யை தூக்கி இர்ஃபான் கிட்டேயும், இர்ஃபான் கிட்டே இருக்கிற சுனிதாவை தூக்கி Priyanka கிட்டேயும் போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா வந்து கொடுக்குறாங்க. Sujitha வும் வந்து ஃபர்ஸ்ட் அதை அக்ரி பண்ணுற மாதிரி தான் வந்து ஒரு ரியாக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. அவங்களும் வந்து ஒரு அக்ரி பண்ணுற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன் இந்த ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து Priyanka வந்து ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. இந்த சீசன் ஆரம்பித்ததுலேருந்தே வந்து நான் வந்து Kuraishi கூட வந்து பேரப் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக அது இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா நடந்தது. ஸோ Kuraishi யும் Priyanka வும் வந்து ஒரு பேராக வந்து ரெடியானாங்க. ஸோ இன்றைக்கி வந்து அவங்க பேராக இருக்கும்போது வந்து அந்த ஒரு பேரை வந்து ஸ்வாப் பண்ணி விடுறதுனால வந்து பார்த்திங்கன்னா செம்ம கடுப்பாயிட்டாங்க அப்படிங்கிறது இன்றைக்கி நல்லாவே தெரிஞ்சுது. இந்த ஃபோட்டோலலாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும், Kuraishi யெல்லாம் பயங்கர கடுப்பாயினா கடுப்பாயிட்டார். அவருக்கு கண்டினியூவாக ஜூம் வச்சுட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. சரி, இவங்க ஜோக்கு தான் வந்து புகழ் அண்ட் Sujitha வந்து சொல்கிறாங்க போல், அவங்க மாற்ற மாட்டாங்க. ஏன்னா அவங்க ரெக்வஸ்டே பண்ணிட்டு இருந்தாங்க, எங்களை மாற்றாதீங்க, நான் ரொம்ப ஆசைப்பட்டு, Priyanka சொல்கிறாங்க, நான் ரொம்ப ஆசைப்பட்டு இந்த சீசன் ஸ்டார்ட்லேருந்து வந்து Kuraishi கூட பேர் ஆகணும்னு நான் ஆசைப்பட்டுருக்கேன், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும், அதனால் மாற்றாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. பட் அதையும் கேட்காம வந்து பார்த்திங்கன்னா சுனி Sujitha வும் புகழும் வந்து அவங்க எடுத்த முடிவில் வந்து ஸ்ட்ராங்காக இருந்துகிட்டே இருந்து இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக வந்து அதை அனௌன்ஸும் வந்து பண்ணிடுறாங்க. அதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஜூம் வைக்கிறாங்க. Kuraishi யை ஜூம் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவர் பல்லு கடிச்சிட்டு செம்ம கடுப்பாகிறது வந்து ஒரு பக்கம் வந்து பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா வந்து Priyanka சொன்னாங்க, எனக்கு சுனிதா எடுக்கிறது வந்து பிரச்சனை கிடையாது, இப்போ என் நான் வந்து ஆசைப்பட்டு Kuraishi வரணும்னு சொல்லி நான் ஏக்கமாக இருந்தேன். ஸோ ஃபைனலாக எனக்கு Kuraishi வந்து இப்போ நீங்கள் அதை மாற்றுறது என்னால் ஏற்றுக்க முடியல, எனக்கும் எனக்கான ஒரு நாள் வந்து கண்டிப்பாக எனக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. இன்னொரு பக்கம் இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பழி வாங்குற மாதிரி தான் வந்து இருந்தது. ஆனால் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் வந்து Sujitha கிட்ட இருந்த புகழை தூக்கி வேறு யார்கிட்டையோ வந்து மாற்றிடுவாங்க. ஸோ கெமி வந்து அப்படியே கெமி கெமி அண்ட் புகழை வந்து ஸ்விட்ச் பண்ணிவிடுவாங்க. சுஜி Sujitha கிட்ட இருக்க புகழை வந்து பிரிச்சிருவாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா Priyanka வந்து சொல்லியிருப்பாங்க, அது ஃப்ளாஷ்பேக் அப்படின்னு சொல்லி போட்டு காட்டியிருந்தாங்க. அதில் Priyanka வந்து செம்ம குஷியாக வந்து நான் இதுதான் எதிர்பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ அதுக்கு வந்து பழி வாங்கின மாதிரி வந்து ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து கடைசியாக முடியும் போது வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ்லலாம் வந்து பேசிப்பாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி ஒரு டிஸ்கஷனே வந்து நடக்குது. என்ன அப்படின்னா இர்ஃபான் அதுக்கப்புறம் Kuraishi எல்லாருமே வந்து நின்றுருக்காங்க. அப்போ வந்து Priyanka சொல்கிறாங்க, இது வந்து நம்ம உங்களை ரெண்டு பேரையும் மாற்றுறது கிடையாது, அவங்களுக்கு என்ன அப்படின்னா Kuraishi என் கூட இருக்கக்கூடாது, அதுதான் அவங்களோட எய்மு அப்படிங்கிற மாதிரி வந்து Priyanka வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடந்தது. Kuraishi உண்மையிலே செம்ம அப்செட்டாக இருந்ததையும் வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பஞ்சாயத்து. என்னடா இது பிக் பாஸ் தொடங்குறதுக்கு முன்னாடியே ஒரு பிக் பாஸ் சீன்ஸ் இங்கே பார்க்க முடிஞ்சது நம்மளால். ஸோ நீங்கள் எத்தனை பேர் அதை நோட்டீஸ் பண்ணீங்க, உங்களுக்கு அது என்ன தோணுச்சு அதை பார்க்கும்போது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா cook with Comali updates and ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is bye.